வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் மற்றொரு காணொலியிலே MED PGD தொடர்பான தெரிவு பரீட்சை வழிகாட்டலுக்காக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய காணொலியில் நாங்கள் கலந்துரையாட இருப்பது 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம், அதே மாதிரி 2015ஆம் ஆண்டு கலைத்திட்ட மாற்றங்கள் தொடர்பான விடயங்கள் இந்த காணொலியில் கலந்துரையாட இருக்கின்றது. அதற்கு முன்னதாக எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாதவர்கள் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனை கொடுத்து எமது சேனலுக்கான ஆதரவினை வழங்கிக் கொள்ளுமாறு கேட்டு தொடர்ந்து காணொலியில் பிரவேசிப்போம். 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தமானது இலங்கையை பொறுத்தவரையில் தேர்ச்சி மைய கலைத்திட்டமாக இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அல்லது இந்த கல்வி 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக தேர்ச்சி மைய கலைத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கலைத்திட்டத்தின் ஊடாகவே இந்த 5E முறையிலான கற்பித்தல் முறைகளும் வந்து 5E அடிப்படையிலான கற்பித்தல் அணுகுமுறையும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. 1972ஆம் ஆண்டு தேசிய இலக்குகளை அடைவதற்கான தேர்ச்சிகள் 1992ஆம் ஆண்டு தேசிய கல்வி இலக்குகளை அடைவதற்குரிய தேர்ச்சிகள் 5ஆக காணப்பட்டது. 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தினூடாக இத்தேர்ச்சிகள் வந்து 7ஆக உயர்த்தப்பட்டிருந்தது. அதேபோல இந்த 7 தேர்ச்சிகளை பொறுத்தவரையில் ஒன்று தொடர்பான தேர்ச்சிகள், அடுத்தது ஆளுமை விருத்தி தொடர்பான தேர்ச்சிகள், சூழல் தொடர்பான தேர்ச்சிகள், வேலை உலகுக்கு தயார் செய்தல் தொடர்பான தேர்ச்சிகள், சமயம் ஒழுக்கலாறும் தொடர்பான தேர்ச்சிகள், ஓய்வு நேரத்தை பயன்படுத்தல் விளையாட்டு பற்றிய தேர்ச்சிகள், கற்றல் தொடர்பான தேர்ச்சிகள். இது 2007ஆம் ஆண்டுக்கு பின்னரான கல்வி சீர்திருத்தத்தில் இறுதி 2 தேர்ச்சிகளும் வந்து புதிதாக இணைக்கப்பட்டிருந்தன. 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைவாக கலைத்திட்டத்தை பொறுத்தவரையில் ஆரம்ப பிரிவு இதற்கு முன்னர் காணப்பட்ட திருத்தங்கள் அல்ல கலைத்திட்டத்தை உள்ளடக்கினதாக அல்லது அதிலே எவ்வித மாற்றங்களும் ஏற்படாத வகையிலே தொடர்ச்சியாக பின்பற்றப்பட்டு வந்தது. அதாவது முதன்மை நிலை மட்டம் வந்து 1 2 3 என்று தொடர்ந்தும் காணப்பட்டது. அதே மாதிரி ஆரம்ப பிரிவில் விளையாட்டு, செயற்பாடு, எழுத்து வேலை போன்ற 3 முறைகளும் தொடர்ந்து கையாளுதல்னு சொல்லியும், தொடர்பாடல் சிங்களம் தமிழ் அறிமுகப்படுத்தல், தொடர்பாடல் சிங்களம், தொடர்பாடல் தமிழ் வந்து அறிமுகப்படுத்துதலும், அதே மாதிரி கணனி மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப எண்ணக்கருக்களை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துதல் தொடர்பாகவும் இந்த கலைத்திட்டத்தை ஆரம்ப பிரிவு கலைத்திட்டத்தில் 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தினூடாக தொடர்ந்தும் அதனை பின்பற்ற எதிர்பார்க்கப்பட்டது. பொது இடைநிலை கலைத்திட்டத்தை பொறுத்தவரையில் தரம் 6 தொடக்கம் 9 வரை பொது கலைத்திட்டங்கள் 12 பாடங்களை உள்ளடக்கினதாகவும், இடைநிலை கலைத்திட்டத்தை பொறுத்தவரையில் அதாவது இடைநிலை இரண்டாம் கட்டம் அதாவது தரம் 10 11 வரையான கலைத்திட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஒன்று கட்டாய பாடம், அடுத்த தொகுதி பாடங்கள் என இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது. இடைநிலை பிரிவை பொறுத்தவரையில் தரம் 6 தொடக்கம் 9 வரை பொது கலைத்திட்டங்கள் 12 பாடங்களை உள்ளடக்கினதாகவும், அதேபோல வந்து இடைநிலை பிரிவின் இரண்டாம் கட்டத்தில் தரம் 10 தொடக்கம் 11 வரையானது கலைத்திட்டம் வந்து இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஒன்று கட்டாய பாடம் அல்லது மைய பாடம் என்று சொல்லியும் அதில் 6 பாடங்கள் கட்டாய பாடங்களாக காணப்பட்டன. தொகுதி பாடங்கள் 3. இது முதலாவது தொகுதி சமூக விஞ்ஞான தொகுதி, இரண்டாவது தொகுதி அழகியல் பாடத்தொகுதி, மூன்றாவது தொகுதி தொழில்நுட்ப பாடத்தொகுதி என்று 3 தொகுதி பாடங்களிலிருந்து ஒரு பாட வீதம் தெரிவு செய்யப்பட்டு மாணவர்கள் மொத்தமாக தரம் 10 11 இடைநிலை பிரிவில் 9 பாடங்களை கற்க வேண்டும். 9 பாடங்களுக்கும் தேசிய பரீட்சை பரீட்சை திணைக்களத்தால் நடத்தப்படும் தரம் 11 இறுதி கால பகுதியில். இடைநிலை தரம் 12 13 பொறுத்தவரையில் ஏற்கனவே கணிதம், வர்த்தகம், விஞ்ஞானம், கலை போன்ற பிரிவுகளுடன் 2012ஆம் ஆண்டில் தொழில்நுட்ப பிரிவும் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இதனை விட தரம் 12க்கு தனியாக பொது தகவல் மற்றும் தொழில்நுட்பம் எனும் பாடம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கான பரீட்சை பரீட்சை திணைக்களத்தினால் நடத்தப்பட்டது. இது அனைவருக்கும் பொதுவான ஒரு பாடமாக கருதப்பட்டது. அதே மாதிரி மதிப்பீட்டு முறையை பொறுத்தவரையில் தவணை 1 பரீட்சை பாடசாலை மட்டத்திலும், தவணை 2 பரீட்சை வலய மட்டத்திலும், தவணை 3 பரீட்சை மாகாண மட்டத்திலும் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி மதிப்பீடு தொடர்பாக இந்த கல்வி திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி தேசிய பரீட்சைகளை பொறுத்த மாதிரி தரம் 5க்கும் காப்புத சாதாரண தரம், காப்புத உயர்தரம் போன்ற வகுப்புகளுக்கான தேசிய பரீட்சை பரீட்சை திணைக்களத்தால் நடத்தப்படும் என்று சொல்லியும் இந்த கலைத்திட்டத்தினூடாக அல்லது சீர்திருத்தத்தினூடாக முன்வைக்கப்பட்டிருந்தது. இது வந்து 2007ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தில் காணப்பட்ட மிக முக்கியமான மாற்றங்கள். அதே போன்று கலைத்திட்ட மாற்றம் 2015ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. அது சீர்திருத்தம் அல்ல, கல்வி சீர்திருத்தம் அல்ல, கலைத்திட்டத்தில் ஏற்பட்ட மாற்றம். இது வந்து கலைத்திட்ட மாற்றத்தில் அதாவது பாடங்கள் தொடர்பான அல்லது பாடத்திட்டங்கள் தொடர்பான விடயங்கள் மட்டுமே அதில் மாற்றங்களை கொண்டு வரப்பட்டது. முதல்ல தரம் 6 10 மற்றும் தரம் 10க்கான இந்த பாடத்திட்டத்திலே மாற்றங்கள் உள்வாங்கப்பட்டிருந்தது. அதில் புதிதாக பாடத்திட்டத்திலே வந்து கற்றற்பேறுகள் என்ற எண்ணக்கரு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது.
இதனை விட சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த 2015ஆம் ஆண்டு கலைத்திட்ட மாற்றங்களில் பெரிதாக எதுவும் அதில் உள்வாங்கப்படவில்லை. இது கலைத்திட்ட மாற்றமாக இருப்பதால் அதில் பாடத்திட்டங்கள் மட்டுமே மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. அல்லது அதுக்கான பாடத்திட்டத்துக்கான வரையறைகள் வந்து மீண்டும் உள்வாங்கப்பட்டிருந்த விடயங்கள், அதாவது சீரமைக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியும். இது கல்வி சீர்திருத்தம் ஆக கருதப்படாது. அதே போன்று நாங்கள் அடுத்த காணொலியில் 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான விடயங்களோடு உங்களை சந்திக்க இருக்கின்றேன். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலுக்கான ஆதரவினை உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனூடாக நமக்கு வழங்கி உதவுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.